அமெரிக்க பொண்ணுக்கும் தமிழ்நாட்டு மாப்பிள்ளைக்கும் திருப்பத்தூர் அருகே தமிழ் கலாச்சாரப்படி ஐந்தாண்டு காதலர்கள் கணவன் மனைவியாக மாலை மாற்றிக் கொண்டனர்.
Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கீழையப்பட்டி கிராமத்தை சேர்ந்த முருகானந்தம், சாந்தி ஆகியோரின் மகன் பொறியாளர் பிரபு முருகானந்தம். சிறிய கிராமத்தில் பிறந்த இவர் தொடக்க கல்வி முதல் பொறியியல் பட்டம் வரை sivagangai மாவட்டத்திலே பயின்றுள்ளார். பின்பு ஓராண்டு காலம் சென்னையில் பணியாற்றியவர் மேல் படிப்பிற்காக கடந்த இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு இரண்டு ஆண்டுகள் படித்துவிட்டு அங்கேயே பத்து ஆண்டுகள் இன்டெல் என்ற நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். வேலையை தொடர்ந்து கலை, இலக்கியம், சினிமா, தமிழ் எழுத்து மீது ஆர்வம் கொண்டவர் இவர். கவிஞர் தேவதேவன், எழுத்தாளர் ஜெயமோகன் உள்ளிட்டோரின் புத்தகங்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவில் உள்ள ஒரு எழுத்து பட்டறைக்கு சென்ற பொழுது அங்கு மேற்கத்திய நடனத்தில் சிறந்து விளங்கிய உட்லாண்ட் வாஷிங்டன் மாகாணத்தில் வசிக்கும் கிறிஸ்டினா ராபின்சன் ஆகியோரின் மகளான கரீனா ரேல் என்பவர் அந்த நிகழ்ச்சியில் நடன தேவதையாக தோன்றியுள்ளார். இலக்கியம், எழுத்தில் மயங்கிய பிரபு கரீனாவின் நடனத்திலும் மயங்கியுள்ளார். பின்பு தனது நண்பர் மூலம் கரீனாவிடம் அறிமுகமாகியுள்ளார். பிரபுவை சந்திப்பதற்கு முன்பாக சென்னை வந்த கரீனாவிற்கு பரதம் கற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்துள்ளது. நல்ல நண்பராக பழகி வந்த பிரபுவிடம் கரீனா தன் வீட்டில் இருந்த நடராஜர் சிலையை காண்பித்து தான் பரதம் கற்றுக் கொள்ள ஆசைப்படுவதாக கூறியுள்ளார். இதனை அடுத்து கரீனாவை தமிழகத்திற்கு அழைத்து வந்த பிரபு சிதம்பரத்திற்கும் அழைத்துச் சென்று நடராஜ பெருமாள் சிலையை காண்பித்துள்ளார். தொடர்ந்து மகாபலிபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று தமிழக பாரம்பரிய கலாச்சாரத்தை எடுத்துக் கூறியுள்ளார். இதையடுத்து தமிழக கலாச்சாரத்தின் மீது ஆர்வம் கொண்ட கரீனாவுக்கு பிரபு மீது காதல் ஏற்பட நண்பர்களான இருவரும் காதலர்களாக மாறினார். ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்த இவர்களின் காதலை இவர்களது குடும்பத்திற்கு தெரிவித்தனர். தமிழ் பண்பாட்டு முறையில் திருமணம் செய்ய மணப்பெண் வீட்டார் முதலில் தயங்கியுள்ளனர். அதன் பின்பு இந்திய கலாச்சாரத்தை பற்றி எடுத்துக் கூறியதும் ஆர்வம் ஏற்பட்டு சம்மதித்துள்ளனர். இதனை அடுத்து இன்று திருப்பத்தூர் அருகே கீழையப்பட்டி கிராமத்தில் மிக பிரம்மாண்ட அலங்கரிக்கப்பட்ட மேடையில் இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. பட்டுப்புடவை, நகைகள் அணிந்து கரீனா இந்திய மணப்பெண்ணாக மேடையில் தோன்றியதும் விருந்துக்கு வந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்வையிட்டு மணமக்களை வாழ்த்திச் சென்றனர்.